திருக்குறள் அதிகாரம் 103 – குடிசெயல் வகை. குறள்: கருமம் செயவொருவன் கைதூவேன் என்னும் பெருமையிற் பீடுடைய தில். குறள் விளக்கம்: வீட்டையும் நாட்டையும் மேன்மையடையச் செயல் செய்யாமல் விடமாட்டேன் என மன உறுதி கொள்ளும் பெருமையைக் காட்டிலும் மேலான பெருமை வேறு இல்லை. குறள்: கருமம் செயவொருவன் கைதூவேன் என்னும் பெருமையிற் பீடுடைய தில். குறள்: ஆள்வினையும் ஆன்ற அறிவும் எனவிரண்டின் நீள்வினையான் நீளும் குடி. குறள் விளக்கம்: ஆழ்ந்த அறிவும் விடாமுயற்சியும் கொண்டு ஒருவன் அயராது பாடுபட்டால் அவனைச் சேர்ந்துள்ள குடிமக்களின் பெருமை உயரும். குறள்: ஆள்வினையும் ஆன்ற அறிவும் எனவிரண்டின் நீள்வினையான் நீளும் குடி. குறள்: குடிசெய்வல் என்னும் ஒருவற்குத் தெய்வம் மடித்தற்றுத் தான்முந் துறும். குறள் விளக்கம்: தன்னைச் சேர்ந்த குடிமக்களை உயர்வடையச் செய்திட ஓயாது உழைப்பவனுக்கு தெய்வச் செயல் எனக் கூறப்படும் இயற்கையின் ஆற்றல் கூட வரிந்து கட்டிக் கொண்டு வந்து துணை புரியும். குறள்: குடிசெய்வல் என்னும் ஒருவற்குத் தெய்வம் மடித்தற்றுத் தான்முந் துறும். குறள்: சூழாமல் தானே முடிவெய்தும் தங்குடியைத் தாழா துயற்றுபவர்க்கு. குறள் விளக்கம்: தன் வீட்டிற்கும் நாட்டிற்கும் ஆக வேண்டிய செயலை விரைந்து செய்பவருக்கு அச்செயலை செய்து முடிக்கும் திறம் அவர் நினைக்காமலே கிடைக்கும். குறள்: சூழாமல் தானே முடிவெய்தும் தங்குடியைத் தாழாதுயற்றுபவர்க்கு. குறள்: குற்றம் இலனாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. குறள் விளக்கம்: குற்றமற்றவனாகவும் குடிமக்களின் நலத்திற்குப் பாடுபடுபவனாகவும் இருப்பவனை தமது உறவினனாகக் கருதி மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள். குற்றம் இலனாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. குறள்: நல்லாண்மை என்ப தொருவற்குத் தான்பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். குறள் விளக்கம்: நல்ல முறையில் ஆளும் திறமை பெற்றவர் தான் பிறந்த குடிக்கே பெருமை சேர்ப்பவர் ஆவார். குறள்: நல்லாண்மை என்ப தொருவற்குத் தான்பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். குறள்: அமரகத்து வன்கண்ணர் போலத் தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. குறள் விளக்கம்: போர்க்களத்தில் எதிர்ப்புகளைத் தாங்கி படை நடத்தும் பொறுப்பு அதற்கான ஆற்றல் படைத்தவர்களிடம் இருப்பது போலத்தான் குடிமக்களை காப்பாற்றி உயர்வடையச் செய்யும் பொறுப்பும் அவர்களைச் சேர்ந்த ஆற்றலாளர்களுக்கே உண்டு. குறள்: அமரகத்து வன்கண்ணர் போலத் தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. குறள்: குடிசெய்வார்க் கில்லை பருவம் மடிசெய்து மானங் கருதக் கெடும். குறள் விளக்கம்: தன்மீது நடத்தப்படும் இழிவான தாக்குதலைக் கண்டு கலங்கினாலோ, பணியாற்ற காலம் வரட்டும் என்று சோர்வுடன் தயக்கம் காட்டினாலோ குடிமக்களின் நலன் சீர்குலைந்து விடும். குறள்: குடிசெய்வார்க் கில்லை பருவம் மடிசெய்து மானங் கருதக் கெடும்.
குறள் இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தைக் குற்ற மறைப்பான் உடம்பு. குறள் விளக்கம்: தன்னைச் சார்ந்துள்ள குடிகளுக்கு துன்பம் வராமல் தடுத்து தொடர்ந்து அக்குடிகளைக் காப்பாற்ற முயலுகிற ஒருவன் துன்பத்தை தாங்கிக் கொள்ளவே பிறந்தவனாக போற்றப்படுவான். குறள் இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தைக் குற்ற மறைப்பான் உடம்பு. குறள் இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்தூன்றும் நல்லாள் இலாத குடி. குறள் விளக்கம்: துன்பம் வரும்போது முட்டுக் கொடுத்து தாங்கும் நல்ல பிள்ளைகள் இல்லாத வீடும் நாடும் துன்பமாகிய கோடாரி அடிப்பகுதியை வெட்டச் சாயும் மரம் போல் விழுந்துவிடும். குறள் இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்தூன்றும் நல்லாள் இலாத குடி.